பல சர்ச்சைகளுக்கு மத்தியில் காங்கிரஸ் கட்சி இவர்களை வைத்திருக்கிறது. காங்கிரஸ் கட்சினாலே சர்ச்சை தான். இந்த கார்பரேட் முதலாளிகளுடைய கட்சி தான் காங்கிரஸ். பிஜேபி சனாதன கட்சி, சாதி கட்சி, வர்ணாசிரம கட்சி. மூணு கிலோமீட்டர் போனா முப்பது கிலோமீட்டர் போனா முட்டாள் மக்கள் எனக்கு வேளச்சேரியில் ஓட்டு போட்டு என்னை எம்எல்ஏ ஆக்கிட்டான். மூப்பனார் தமிழ்நாட்டுக்கு எந்த நன்மையும் செய்யாத ஆளு. அவர் தான் காங்கிரஸ் கட்சியில பெரிய மக்கள் தலைவர். ஜெயம் ஆரூன் என்ன சுதந்திர போராட்ட தியாகியினுடைய பேரனா? எல்லா காவல் நிலையத்துக்கும் சம்பளத்தை விட அதிகமாக பணம் கொடுத்தது யாரு? ஜெயம் ஆரூன் தான். ரவுடிகள் அரசாது இல்ல அசன், நம்ம மௌலானா அசனை பார்த்து பயப்படுதா? சாதாரண அவங்க அப்பா கட்சி கட்சி பிடித்தவர். இன்னைக்கு பல ஆயிரம் கோடி அப்பா செய்ததை மகன் செய்கிறார், மகன் செய்வதை அப்பா செய்தார். ராஜபக்சேவை ஆதரித்தவர். இவருக்கு எப்படி அந்த தேனி தொகுதி மக்கள் ஓட்டு போட்டானா தெரியாது.
NAM TAMIL நெஞ்சர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு தமிழர் தமிழர் பாண்டியன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம இன்னைக்கு சந்திக்கிறோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா திடீர்னு நம்முடைய இந்த வேளச்சேரி சட்டமன்ற உறுப்பினர் அசன் மௌலானா பத்தி எம்கேபி நகர்ல ஒரு பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு இருக்கிற இடத்த அவர் ஆக்கிரமிப்பு செஞ்சதாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய விஷயமா இன்னைக்கு ஓடிட்டு இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்ல, அசன் மௌலானா அவங்க அப்பா ஆரூன் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர். இவர்கள் இரண்டு பேருமே பல சர்ச்சைகளுக்கு மத்தியில் காங்கிரஸ் கட்சி இவர்களை வைத்திருக்கிறது. காங்கிரஸ் கட்சினாலே சர்ச்சை தான். அது தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சினா நாற்பத்தி எட்டு கோஷ்டி, மொத்தம் இருக்கிற கட்சியில இருக்கக்கூடியவர்களை நாலாயிரத்தி ஐநூறு பேர் தான். இதுவரை காங்கிரஸ் கட்சி இதுவரை எந்த மாநாடும் நடத்தியதில்லை. மாநில மாநாடு தமிழ்நாட்டில் நடத்தியதே இல்லை.
நடந்ததே கிடையாது.
மாவட்ட மாநாடு நடத்தினதே இல்லை. ஆனால் அங்கு இருப்பவர்கள் அத்தனை பேருமே பெரிய கார்பரேட் முதலாளிகள். இந்த கார்பரேட் முதலாளிகளுடைய கட்சி தான் காங்கிரஸ். பிஜேபி சனாதன கட்சி, சாதி கட்சி, வர்ணாசிரம கட்சி. இதை எதிர்ப்பதற்கு காங்கிரஸுக்கு ஓட்டு போடுறோம் தமிழ்நாட்டில். இதுதான் காங்கிரஸ் தனியாக நின்றால் கவுன்சிலரை கூட வெற்றி பெற முடியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல காங்கிரஸ் அண்ணாவால் ஒழிக்கப்பட்டது. அதோடு காங்கிரசுடைய வரலாறு முடித்து வைக்கப்பட்டது. டெல்லியில் அதிகார மையத்தை தனக்கு ஆதரவாக வைத்துக் கொள்வதற்காக கருணாநிதி எழுபத்தி ரெண்டுல கூட்டணி சேர்ந்தார். அந்த கூட்டணி இன்று வரை காமராஜரால் கூட காப்பாற்ற முடியாத காங்கிரஸை கருணாநிதி கும்பல் தான் இன்னைக்கு வரை காப்பாற்றி வைத்திருக்கு. ஏன்? டெல்லி பவர் நமக்கு வேணும். இப்போ டெல்லி பவருக்காகத்தான் காங்கிரஸ் கூட்டணி வைத்திருக்கு. இப்போ அந்த டெல்லி பவரை தாண்டி காங்கிரஸுக்கு டெல்லி பவரே வரல. திமுகவுக்கு பவர் வரணும்னா காங்கிரஸை வைத்திருந்தால் சிறுபான்மை முஸ்லீம் கிறிஸ்தவர்கள் ஓட்டு போடுவோம். காங்கிரஸுக்கு பவர் இல்லைன்னா திமுக காங்கிரஸ் வைத்திருந்தா சிறுபான்மை கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டு போடுவாங்க. இந்த பவர் வருது. இதுதான் காங்கிரஸுக்கு ஓட்டு இல்லை. ஆனால் காங்கிரஸ் திமுக கூட்டணியில் இருப்பதின் மூலம் பதி பதினேழு சதவீத வாக்கு திமுகவுக்கு முஸ்லீம்கள் கிறிஸ்தவர்கள் வாக்கு வருது. இதுதான் காங்கிரஸை திமுக சேர்த்து வை வைத்திருப்பதற்கு காரணம். இப்போ நம்ம ஆரூன் எம்பி, முன்னாள் எம்பி,
தேனி நாடாளுமன்ற உறுப்பினர் இருந்தார்.
ஆ முன்னாள் தேனி நாடாளுமன்ற உறுப்பினர். இப்போ அவருடைய பையன் வேளச்சேரி எம்எல்ஏ, வெள்ளச்சேரி எம்எல்ஏ, வெள்ளம் தான் அதிகமாக இருக்கும், அசன் மௌலானா.
ஆமா,
இப்போ இவர்கள் இரண்டு பேருக்குமே என் அப்பனுக்கு என்ன தொழில், மகனுக்கு என்ன தொழில்னா, இப்போ மகன் மீது இன்னைக்கு காலையில் ஒரு பெரிய செய்தி, வட சென்னையில் பொதுமக்கள் பயன்பாட்டில் உள்ள பொது வழி, பொது வழிக்கு பக்கத்தில் அவருடைய நிலம் இருக்கு. அந்த பொது வழியை ஆக்கிரமிக்கிறார். பொதுமக்கள் மூணு கிலோமீட்டர் போகணும், சுத்தி போகணும்.
சுத்தி போடும்
மூணு கிலோமீட்டர் போனா முப்பது கிலோமீட்டர் போனா என்ன? முட்டாள் மக்கள் எனக்கு வேளச்சேரியில் ஓட்டு போட்டு என்னை எம்எல்ஏ ஆக்கிட்டான். திமுக எனக்கு சீட்டு கொடுத்துருச்சு, காங்கிரஸ் என்ன சீட்டு கொடுத்து ஆதரிச்சிருச்சு. பொதுமக்களுக்கு யார் எதிரியோ அவர்கள் தான் இந்த நாட்டில் எம்எல்ஏ ஆகிறான், எம்பி ஆகிறான். அப்ப இந்த மக்களுக்கு அடி முட்டாள். ஐநூறு ரூபாய்க்கு ஓட்டு போடுறான், சாராயத்துக்கு ஓட்டு போடுறான், காக்கா பிரியாணிக்கு ஓட்டு போடுறான். அப்போ இந்த அசன் முகமதை போன்ற பொது ஜன மக்களுடைய வெகுஜன மக்களினுடைய விரோதிகள் எப்படி எம்எல்ஏ ஆகிறாங்க, இதுதான் உதாரணம். இப்போ இந்த உதாரணத்துக்கு பின்னாடி பார்த்தா சாதாரண குடும்பத்திலிருந்து வந்த, இன்னைக்கு ரெட் ஹில்ஸ் பக்கத்தில் தான் இவங்களுடைய பூர்வீகம்.
ஒரு
அங்கிருந்து வந்த அவங்க அப்பா ஆரூன் ஆரூனை ஜேஎம் ஆரூனை பர்மா பஜாரில் வியாபாரம் பண்றார்.
ஜெயம் அருண்
பர்மா பஜார் வியாபாரம், டாலர்கள் மாற்றுவது, வெளிநாட்டு பொருள்களை விற்பது, இதுதான் அண்ணன் தம்பி ரெண்டு பேருக்கு தொழில்.
தொழில்
இதுல முதல்ல கர்ச்சிப்பு வியாபாரம், பிளாட்பாரத்தில் கர்ச்சீப் வியாபாரம்.
ம் கட்சி வியாபாரம்.
இப்படி கர்ச்சீப் வியாபாரம், டாலர் வியாபாரம், பர்மா பஜார் வியாபாரம், இதுல பல லட்சங்கள் பணம் சேருது. சேர்ந்த பிறகு காங்கிரஸ் கட்சியில அதிகாரம் வேணும். அதிகாரம் வேணும்னா திமுக இணையிலும் அண்ணா திமுக இணையிலும் காங்கிரஸ்ல இணையும். அண்ணா திமுக லோக்கல் ஏரியா ஆள் விட மாட்டான், திமுக லோக்கல் வட்ட செயலாளர் விட மாட்டான், மாவட்ட செயலாளர் விட மாட்டான். அப்போ காங்கிரஸ் கட்சியில ஆளே இல்லை. ஆளே இல்லாத காங்கிரஸ் கட்சியில மூப்பனார் தான். மூப்பனார் தமிழ்நாட்டுக்கு எந்த நன்மையும் செய்யாத ஆளு. அவர் தான் காங்கிரஸ் கட்சியில பெரிய மக்கள் தலைவர். இப்போ மூப்பனாருக்கு வேண்டிய ஆட்களை அச ஆரூன் எம்பி மடக்கிறார். மடக்கி எனக்கு எப்படியாவது ஒரு எம்எல்ஏ சீட்டு வாங்கி கொடுங்க. பணம் இருந்தால் யார் வேண்டுமானாலும் காங்கிரஸ் கட்சியில் சீட்டு வாங்கலாம், அண்ணா திமுக சீட்டு வாங்கலாம், திமுக சீட்டு வாங்கலாம். தமிழ்நாடு சாபக்கேடு. பணம் யாரு கள்ளச்சந்தை முதலாளி யாரு கொடுத்தாலும் சரி சீட்டு வாங்கலாம். அப்போ மூப்பனார் சொல்றாரு, எப்ப இப்ப நல்ல ஒப்பீனியனே வரமாட்டேங்குது ஜெயம் ஆரூன் மேல. ஆனா நீங்கெல்லாம் மூப்பனாருக்கு வேண்டி இரண்டாம் கட்ட தலைவர்கள்ட்ட நிறைய காசை கொடுத்து பணத்தை கொடுத்து செட் பண்ணிட்டார்.
நீங்க நல்லவன்னு சொல்றீங்க அவரை.
ஆஹ் அப்போ மூப்பனாரே சொல்றாரு, ஏப்பா நல்ல ஒப்பீனியனே வரலையப்பா, இருந்தாலும் நீங்க அவர் சீட்டு கொடுக்கணுங்கிறீங்க.
ம்
மூப்பனாருக்கு தெரிஞ்சு போச்சு, இவர்கள் பூரா காசு வாங்கிட்டான், வேற என்ன இருக்கு?
ஒன்றும் இல்லை. ம்
ஆஹ் ஜெயம் ஆரூன் என்ன சுதந்திர போராட்ட தியாகியினுடைய பேரனா? இல்ல மௌலானா அபுல் கலாம் ஆசாத்துடைய பேரனா? இல்ல இல்ல கண்ணியமு காயிதே மில்லத்து பேரனா? எதுவுமே இல்லை. கட்சி பிக்கார ஒரு பர்மா பஜார் மார்க்கெட்டு கள்ளச்சந்தை வியாபாரி. கள்ளச்சந்தை வியாபாரிக்கு மூப்பனார் ஆதரவுல முத முதல்ல வில்லிவாக்கம் சட்டமன்ற உறுப்பினர் ஜெயிச்சிட்டார். இன்னைக்கு அவருடைய அவருக்கும் அவருடைய சொத்து மதிப்பு பல ஆயிரம் கோடி. நீங்க அந்த எம்எல்ஏ சீட் எம்எல்ஏ போக வரைக்கும் தான் பிரச்சனை. போய் போய் சேர்ந்துட்டா பல ஆயிரம் கோடி. நான் ஒருவரை சந்திச்சேன், அவர் சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்த ஒருத்தரை சந்திச்சேன். யாருன்னு வேணா எனக்கு விசாரிக்கிட்டு நான் சொல்லிடுறேன். ஒரு தன்னுடைய சமூகத்தை சேர்ந்த இவர் இவ்வளவு பெரிய மனிதராக இருக்காருன்னு அவருடைய பண்ணை வீட்டில் கொண்டு போய் விருந்து வைக்கிறார். அந்த பண்ணை வீடு எழுதி வாங்கப்பட்டது.
விருது
யார் பண்ணை வீடியா, எங்க எழுதி வாங்க என்ன கேளுங்க, நான் சொல்றேன். கோர்ட்டுக்கு போக சொல்றேன். அந்த பண்ணை வீடு இழந்தவர் என்கிட்ட சொன்னார். அப்போ இது போன்ற சொத்துக்கள் பல ஆயிரம் கோடி சேர்ந்துருச்சு. அதே போல இருபத்தி அஞ்சு தைபூன் அலிகான் ஸ்ட்ரீட், அங்க கள்ள லாட்டரி பிரிண்டிங், கள்ள லாட்டரி பிரிண்டிங்
ரெண்டு இப்போ நடக்குதுங்களா?
இப்ப இல்லை, இப்ப இல்லை, இதெல்லாம் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முந்தி.
முன்னாடி
அவ சென்னையில் இருக்கிற எல்லா காவல் நிலையத்துக்கும் சம்பளத்தை விட அதிகமாக பணம் கொடுத்தது யாரு? ஜெயம் ஆர்வம் தான். இதெல்லாம் அரசுக்கு தெரியுமா? அரசுக்கு தெரியும், போலீஸுக்கு தெரியும், சட்டத்துக்கு தெரியும், கியூபிரான் தெரியும், ஐபிக்கு தெரியும், சிபிஐ எல்லாத்துக்கும் தெரியும். எல்லா காவல் நிலையத்துக்கும் மாச சம்பளம் அரசு கொடுக்கிற சம்பளத்தை விட இவர் கொடுக்கிற சம்பளம் தான் அதிகம். எல்லாம் கள்ள லாட்டரி தான். கள்ள லாட்டரிய வாங்கி கூட விற்பதில்லை. பிரிண்ட் பண்ணி விற்கிற இடம் இருபத்தி அஞ்சு தைப்பூர் அலிகான் ஸ்ட்ரீட் பிரஸ் இருந்தது. விசாரணை கமிஷன் போட முடியுமா? இவர்தான் தேனி நாடாளுமன்ற தொகுதி உறுப்பினர்.
உறுப்பினர்
எப்படி ஒரு லிஸ்ட் வரும்னா பல பேருடைய லிஸ்ட் எல்லாம் லேட்டா வரும். முதல் லிஸ்ட் யாரு யார் பேர் வரும்? ஜெயும் ஆருண் பேர். எப்படின்னா சோனியாவுடைய உதவியாளர், முதல்ல உதவியாளர் இருந்தவர் நீங்க ஜார்ஜ். ஜார்ஜுக்கு பெரிய பொட்டியை கொடுத்துருவார், பெரிய பொட்டியை கொடுத்துருவார். அப்போ இவர் இவருடைய பெயர் ஈழ பிரச்சனை நடந்த பொழுது ராஜபக்சேக்கு நெருக்கமான ஆள் இவரும் ராமநாதபுரத்தில் ஜெயிச்ச அசன் அலி, இரண்டு பேரும் யாருக்கு நெருக்கமான ஆட்கள்? ராஜபக்சேக்கு நெருக்கமான ஆட்கள். இவர்கள் தான் திமுக ஜெயிக்கிறான், காங்கிரஸ்ல ஜெயிக்கிறான். அப்போ தமிழ்நாட்டு மக்கள் அடி முட்டாள்கள் எப்படி நினைச்சு நினைச்சிட்டு இருக்கான். இப்போ ஒரு எம்எல்ஏ பொதுமக்களுக்கு பயன்படுகிற இடத்தை நீங்க வேலி போட்டு பொதுமக்களுக்கு இடம் இல்லைன்னா நீதிமன்றத்துக்கு போய் பப்ளிக் பூரா நீதிமன்றத்துக்கு போய் நீதிமன்றம் கார்பரேஷனுக்கு ஆணையிடுது, உத்தரவிடுது, என்ன இடிக்க சொல்லி.
பொதுமக்கள் இடத்த சொல்லி
அதை இடித்தா நீங்க ரவுடிகளை வைத்து இப்போ பொதுமக்களை மிரட்டுகிறார்.
பொதுமக்களை மிரட்டுறோம்.
இந்த அரசு என்ன செய்து கொண்டிருக்கு? ரவுடிகள் அரசா இது? இல்ல அசன் நம்ம மௌலானா அசனை பார்த்து பயப்படுதா? முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு தெரியுமா? இல்ல உதயநிதிக்கு தெரியுமா? எந்த பத்திரிகையும் செய்தி ஆக ஆகவே இல்லை. தினமலர்ல செய்தி வருதான்னு தெரியல நாளைக்கு. ஏன்னா அதுக்கு ஒரு ஒரு லட்ச ரூபா விளம்பரம் கொடுத்தீங்கன்னா அதுவும் போட மாட்டான். அப்போ பொதுமக்களை வஞ்சிக்கிற ஒருவன் எப்படி சட்டமன்ற உறுப்பினரா மக்கள் தேர்ந்தெடுக்கிறான்? எப்படி இந்த காங்கிரஸ் கட்சி சீட்டு கொடுக்குது? திமுக எப்படி இவர்களுக்கு வாக்களிக்குது? இவ்வளவு கேள்வி இருக்கு. அப்போ எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இதுதான் தகுதி. பொதுமக்களுடைய வழித்தடத்தை மூணு கிலோமீட்டர் சுத்தி போனாங்கிறான். பொதுமக்கள் எத்தனை கிலோமீட்டர்?
மூணு கிலோமீட்டர் சுற்றி போக சொல்கிறோம்.
மூணு கிலோமீட்டர். கேரளாவா இருந்தா நீங்க சட்டமன்ற உறுப்பினர் பதவி காணாம போயிருக்கோம், அந்த இடமும் காணாம போயிருக்கும். ஆனால் இங்க மக்களை பொறுத்து பாவம் அப்புராணிகள், விலங்குகளுக்கு நாலு காலு, மனுஷனுக்கு ரெண்டு கால், சூடு சுரண உப்பு உரப்பு இல்லாத மக்கள். பொதுமக்களுக்கான வழித்தடத்தை ம மறிச்சு கட்டுறானா ஒரு இருபத்தி ஆயிரம் மக்கள் அங்க சேர்ந்திருக்க வேண்டாமா? அந்த வீதியில் உள்ள பிரச்சனை அது, அது எனக்கு என்ன? அந்த வீதியில உள்ள பிரச்சனை.
வீதியில்
காவிரியில போராட தண்ணியே உள்ள சாவுறான்னா அது தஞ்சாவூர்கார பிரச்சனை, பாலாத்திர வள்ளினா அது மெட்ராஸ்கார பிரச்சனை. இதே போலதான் அந்த சட்டமன்ற உறுப்பினர் அசன் மௌலானா சாதாரண அவங்க அப்பா கட்சி கட்சி பிடித்தவர், இன்னைக்கு பல ஆயிரம் கோடி போலீஸு உடந்தை, ரவுடிகள் உடந்தை. இத்தனை விஷயத்தை இத்தனை விஷயமும் அசன் மௌலானாவுக்கு ஆதரவா இருக்குன்னா முதலமைச்சருடைய அலுவலகத்துக்கோ முதலமைச்சருடைய செயலாளர் முருகானந்தத்துக்கோ இல்லை உளவுத்துறைக்கோ உள்துறைக்கோ இந்த தகவல் தெரியாமையே இருக்கும். சிடி ரிப்போர்ட் கொடுக்காமையே இருப்பான். வேடிக்கை பார்த்துட்டு இருக்குன்னா திமுகவினுடைய ஆட்சி நீங்க மிகப்பெரிய இடர்பாடா இப்படித்தான் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளும் நீங்க அசன் மௌலானாவை போலதான் திமுக சந்திக்க வேண்டி இருப்பது. இந்த இந்த பிரச்சனை தான் ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதங்கிறத போல இருநூத்தி முப்பத்தி ரெண்டு தொகுதிகளுமே இதே போன்ற நிலைமை தான் இருக்கு. திமுக கண்டுகொள்வதே இல்லை. பெரியவரை கூப்பிட்டா சின்னவரை கூப்பிடு, சின்னவரை கூப்பிட்டா செந்தில கூப்பிடு, செந்தில கூப்பிட்டா சந்தில சந்தில போய் கூப்பிடு. இது இந்த அசன் மௌலானா பொதுமக்களுடைய இடத்தை மறித்து சுவர் கட்டுவது, கார்பரேஷன் இடிப்பது, கார்பரேஷன் ஆட்களை அடிப்பது, இது எல்லாமே அப்பா செய்ததை மகன் செய்கிறார், மகன் செய்வதை அப்பா செய்தார். இந்த இந்த பிரச்சனை தமிழ்நாடு முழுக்க மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு. இவர் தேனி நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த காலத்துல இவர் இலங்கை அரசு அரசாங்கத்துக்கு இலங்கை அரசாங்கம் செய்கிற அந்த ஈழ போராட்டத்தை ஆதரித்தவர், ராஜபக்சேவை ஆதரித்தவர். இவருக்கு எப்படி அந்த தேனி தொகுதி மக்கள் ஓட்டு போட்டான்னா தெரியாது. திமுக தான் இது இவ்வளவு பெரிய பாவங்களுக்குமான ஒரே பொறுப்பு திமுக தான். அப்போ இதே போன்ற நிலைமை தான் எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களும் திமுகவுக்கான அவப்பெயரை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். திமுக இதை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படுவதில்லை. தேர்தல் வருகிற பொழுது நீங்க இதனுடைய பாதிப்பு பெரிய அளவுல மக்கள்கிட்ட எடுபடும். இருநூத்தி முப்பத்தி ரெண்டு தொகுதிகளில் தனித்து நிற்கணும், கூட்டணிக்கு கூட்டணி நம்மோட யாரும் இருக்க மாட்டாங்க, எல்லாம் கூட்டணி குழப்பம் உண்டாயிருக்குன்னு சொல்லி தேர்தல் பொறுப்பாளர் கூட்டத்தில் உதயநிதி சொல்லியிருக்கார். ஆனால் இது போன்ற அசன் மௌலானாக்கள் தான் இருநூத்தி முப்பத்தி ரெண்டு தொகுதியில் இருக்கான். பல அசன் மௌலானாக்கள் பொதுமக்களுக்கு எதிரியா இருக்கான். அசன் மௌலானா மீது நீங்க புகார் பதிவு செய்யப்பட்டிருக்கணும். அந்த சுவர் நீங்க கார்பரேஷனால் கட்டி கொடுக்கப்பட்டிருக்கணும். நீதிமன்ற உத்தரவு மதிக்கப்பட்டிருக்கணும். நீதிமன்ற நீதிமன்ற உத்தரவை மீறிய அசன் மௌலானா எப்படி சட்டமன்ற உறுப்பினராக நீடிக்க முடியும்? போலீஸ் இருக்கு, பவர் இருக்கு, அதிகாரம் இருக்கு, எதை வேண்டுமானாலும் செய்யலாம். பொதுமக்கள் மூணு கிலோமீட்டர் சுத்தி சுத்தி போவதை அவர் ரசிக்கிறார். அந்த இடம் பொது இடம், பொது இடத்தை ஆக்கிரமிக்கிறார்னா இது போன்ற எத்தனை இடத்தை இவர் ஆக்கிரமிச்சிருப்பார். பலாய நீங்க பலாயிரம் கோடி ரூபாய் சொத்துக்கள் நீங்க அப்பா அம்மா ரெண்டு பேருக்கும் அவர் சித்தப்பா இந்த இந்த குடும்பத்துக்கு வந்திருக்குன்னா இது அத்தனையுமே இது போன்ற சட்டத்துக்கு புறம்பாக ஆக்கிரமிக்கப்பட்ட இடங்களாகத்தான் இருக்கும். அப்போ இது அத்தனையுமே விசாரிக்க வேண்டியது இருக்கு. திமுக இந்த
விச- இது இந்த விஷயத்தை விசாரிக்கணும்.
முழுமையா விசாரிக்கணும். விசாரிக்கலைன்னா திமுக வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் சென்னையில பதினாலு சட்டமன்ற உறுப்பினர்கள் இடம் இருக்கு. பதினாலு சட்டமன்ற உறுப்பினர்களுக்கான தொகுதியிலையும் இதே போன்ற சட்டவிரோத ஆட்களால் நிரப்பப்பட்டிருக்கு. இது எதிர்காலத்தில் மிகப்பெரிய பாதிப்பை உண்டாக்கும்.
அஹ் இதுவரை எங்களோட நேரத்தை ஒதுக்கி நல்லதொரு கருத்துக்களை பதிவிட்டவங்களுக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.